நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத மனிதர் என்று யாருமே இருக்க முடியாது. இந்த உலகத்தில் ஜீவராசிகள் பல ஜீவராசிகள் இருக்கிறது. ஒரு நாள் மட்டும் உயிர் வாழ்கிற ஜீவராசி இருக்கிறது. ஒரு நிமிடத்தில் வாழ்ந்து மடிகிற ஜீவராசி இருக்கிறது. நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்கின்ற ஆசையோடு வாழ்கிற மனிதன் என்கின்ற ஜீவராசி இருக்கிறது. பயிரினங்கள் இருக்கின்றன, ஊர்வன இருக்கின்றன, நீர்வாழ் உயிரினங்கள் இருக்கின்றன, ஆகாயத்தில் வாழ்கின்றவை இருக்கின்றன, பறப்பவை இருக்கின்றன. நிகழ்காலத்தில் பல்வேறு உயிரினங்களை இறைவனும் இயற்கையும் படைத்திருக்கிறான். இந்த ஜீவராசிகள் அனைத்திற்கும் சில குணங்கள் இருக்கிறது. அந்த எறும்புக்கும் கூட வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்வான் ஒரு கவிஞன். ஆக எறும்புக்கு கூட ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று சொன்னால் எறும்பிற்கும் தனக்கு வேண்டிய உணவு கிடைக்க வேண்டும் என்பதிலே அதற்கும் ஒரு பிரச்சனை அன்றாடம் இருக்கும். ஆனால் அந்த எறும்போ அல்லது சிறு துரும்போ மனிதன் என்கின்ற ஜீவராசியால் அப்படியே ஒவ்வொரு கணப்பொழுதிலும் அழிந்து கொண்டிருப்பார்கள். எறும்பை பார்த்தா நம்ம நசுக்கிடுவோம், ஒரு பூச்சி வந்தால் நசுக்கிடுவோம். ஈவன் பாம்பு வந்தால் கூட படையே நடுங்கினாலும் பாம்பையும் கூட பலம் வாய்ந்த ஆண்கள் அதை அடிச்சிருவாங்க, பலம் வாய்ந்த பெண்கள் அடிச்சிருவாங்க. அப்போ நமக்கு எதிரான ஜீவராசிகளோ நம்மை ஈர்க்க நம்மை வந்து அபகரிக்க நினைக்கக்கூடிய ஜீவராசிகள் என்ன செய்வோம்னா மனிதனை அழித்து விடுவோம். அப்போ மனிதனுக்குத்தான் பிரச்சனை இருப்பது போல மனிதனுக்குத்தான் ஏதோ மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கிறது, மனிதனுக்குத்தான் தொந்தரவு இருக்கிறது, மனிதனுக்குத்தான் பசி பிரச்சனை, மனிதனுக்குத்தான் வாழ்க்கை பிரச்சனை, மனிதனுக்குத்தான் புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை, மனிதனுக்குத்தான் குழந்தைகளால் பிரச்சனை, மனிதனுக்குத்தான் இடத்து பிரச்சனை, மனிதனுக்காகத்தான் அடிப்படை தேவைகளுக்கு பிரச்சனை. அப்படின்னா கம்பேர் பண்ணி பாருங்க. நாம் ஆறறிவோடு இருப்பதால் நாம் இதனை எழுத்துப்பூர்வமாகவும் வாய்மொழியாகவும் கவிதை வழியிலேயே நம்ம வெளிக்காட்டுறோம். ஐந்தறிவோடு இருக்கக்கூடிய மற்ற ஜீவராசிகள் அனைத்தும் இதே போன்ற பிரச்சனைகளோடு வாழுது. காலையில் எழுந்திருக்கையில் எறும்பு என்ன செய்யும்? தனக்கு இன்னைக்கு ஒரு ஒரு அரிசி கிடைக்குமான்னு நினைக்கும். அந்த ஒரு அரிசியை தேடி போகும். அந்த அரிசி தேடி கிடைக்கிற நேரத்திற்குள்ளாக கூட ஒரு பக்கத்தில் இருக்கவங்க யாரோ அதை கூட்டி தள்ளிடலாம், அல்லது வேறு உயிரினம் எடுத்துகிட்டு போயிடலாம், அல்லது எறும்பை மிதித்து கொண்டிருக்கலாம். இப்படி பல்வேறு விஷயம் இருக்கும். அப்போ அந்த எறும்புக்கு ஒரு பிரச்சனை இருக்கத்தானே செய்யுது. அப்போ நாய் இருக்கட்டும், வீட்டில் வச்சுருக்கிற நாய் வளர்க்குறோம், அந்த நாய்க்கு சாப்பாடு, அந்த சாப்பாட்டை வந்து எப்போ அந்த சாப்பாடு எச்சி சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லி காத்துக்கிட்டே இருக்கும் நாய். சில நேரம் எச்சி சாப்பாடு கிடைக்கலாம், சில நேரம் கிடைக்காம போகலாம். அல்லது கொண்டாந்து ஒரு கொட்டக்கூடிய எச்சி சாப்பாடை சாப்பிட்றதுக்குள்ளே மழை வந்துடலாம், காற்று அடித்து கொண்டு போயிடலாம், இல்லை வேறொரு நாய் வந்து அதை தின்னுட்டு போயிடலாம். அப்போ அந்த சாப்பாட்டு பிரச்சனை நாய்க்கு இல்லாமல் இல்லையா? நாய்க்கு இருக்கத்தானே செய்யுது. மாடு புல் கிடைக்கலாம், வைக்கோல் கிடைக்கலாம், கிடைக்காம இருக்கலாம். எட்டி திங்க போகும்போது அந்த பக்கத்து வீட்டுக்காரர்களோ உரிமையாளரோ அந்த மாட்டை அடித்து பத்தலாம். ஆடு அதுக்கு வேண்டிய புல்லை திங்க போகலாம், எட்டி கடிக்க போது அந்த வீட்டுக்காரனோ அந்த தோட்டத்து உரிமையாளரோ அந்த ஆட்டை விரட்டி பத்தலாம். அப்போ பிரச்சனைகளோடு எல்லா உயிரினமும் வாழுது. பிரச்சனையோடு இருப்பது தான் உலகம். அந்த பிரச்சனையை நினைத்து கொண்டே மனதில் போட்டு ஆய்ந்து உலட்டி நம்முடைய நிகழ்கால வாழ்க்கையை விடக்கூடாதுங்கிறத தான் நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்போ பிரச்சனைனா பணம் தான் பிரச்சனையா? இல்லை அந்த நம்முடைய ஆசை பாசங்கள் தான் பிரச்சனையா? அல்லது மனிதனுக்கே இருக்கக்கூடிய காம ரீதியிலான அந்த ஆசைகள் தான் பிரச்சனையா? இல்லை நகை, பொருள், பதவி, பட்டம், வீடு, பங்களா, காரு அதுதான் பிரச்சனையா? இல்லை உடல் நலம் தான் பிரச்சனையா? இந்த உலகத்தில் என்றைக்கு பிறந்து விட்டோமோ ஒரு நாள் இறப்பு தான். அழகாக ஒரு கவிதை வரி பார்த்தேன். பல நாள் ஒரு நாள் இறப்பதற்காக பல நாள் வாழ வேண்டி இருக்கிறது என்று அழகாக எழுதியிருந்தான். நினச்சி பாருங்க, ஒரு செகண்டில் இறக்க போகிறோம், அதுக்காக எவ்வளவு காலம் வாழ போகிறோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ பிரச்சனை தான் இந்த வாழ்க்கையே. பிறக்கையிலே இறப்புன்னு ஒரு பிரச்சனை பிரச்சனை இருக்குது. அது நினச்சி பாருங்க. இற பிறந்தாச்சு, பிறக்கையில் இறப்புன்னு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. ஆனால் அது கூட என்னென்ன பிரச்சனைகள், நம்ம வளர்றதில் பிரச்சனை, படிக்கிறதுல பிரச்சனை, கல்வி பெறுவதில் பிரச்சனை, வேலைக்கு போகிறதுல பிரச்சனை, வேலைக்கு போகிற இடத்துல உள்ள பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, குழந்தைகளால் பிரச்சனை, வளர்த்து பெற்ற பிறகு அவர்களால் பிரச்சனை, சமுதாயத்தால் பிரச்சனை, அக்கம் பக்கம் இருக்கவங்களால் பிரச்சனை. யாருக்கு சார் இல்லை பிரச்சனை? முதலமைச்சருக்கு பிரச்சனை இல்லையா? பிரதமருக்கு பிரச்சனை இல்லையா? குடியரசுத் தலைவருக்கு பிரச்சனை இல்லையா? மாவட்ட ஆட்சியருக்கு பிரச்சனை இல்லையா? எஸ்பிக்கு பிரச்சனை இல்லையா? ஸ்வீப்பருக்கா, சாதாரண தொழிலாளிக்கு பிரச்சனை இல்லையா? குழந்தைக்கு என்ன பிரச்சனை இல்லை? குழந்தைக்கு திருவிழாவுக்கு போனால் அதுக்கு என்ன பிரச்சனை? பொம்மை வாங்கி தரலையே, விளையாட்டு பொருள் வாங்கி கொடுக்கலையே அப்படின்னு அவங்களுக்கு பிரச்சனை. ஆக பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையில் யாருமே இருக்க முடியாது, எந்த ஜீவராசியும் இருக்க முடியாது. ஆனால் பிரச்சனைகளையே நினைத்து கொண்டிருந்தால் அதுவே மிகப்பெரிய பிரச்சனையாகி வாழ்க்கையே சீரழிந்து விடும். ஆகவே பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். பிரச்சனைகளை கடந்து செல்பவன் தான் ஒரு நல்ல ஜீவராசியாக, அதிலும் ஆறறிவு பெற்ற அந்த பகுத்தறிவாதியாக நாம் இருக்க முடியும். ஆகவே பிரச்சனைகளை கடந்து செல்ல வேண்டும். அந்த பிரச்சனையில் இந்த நிலையும் மாறும் என்பதில் எச்சரிக்கையோடு இருந்தால் பிரச்சனைகளை கடந்து செல்லக்கூடிய ஒரு பக்குவத்திற்கு நாம் வந்து விடுவோம். அப்படி பக்குவத்துக்கு வருகிற பொழுது எந்த பிரச்சனையும் நமக்கு பிரச்சனை இல்லை என்பதிலே நாம் தெளிவாகலாம். நன்றி, வணக்கம்.